மலை நின்ற திருக்குமரா மால்மருகா, மலை நின்ற திருக்குமரா மால்மருகா, தமிழ் கலையாவும் தந்திடுவாய் வேல் முருகா, வேல் முருகா. மலை நின்ற திருக்குமரா மால்மருகா. இசைஞானம் எனக்களித்த நாள் முதலாய் முருகா, இசைஞானம் எனக்களித்த நாள் முதலாய் உந்தன் ஏற்றமிகு புகழ் எங்கும் பாடுகின்றேன் முருகா. இசைஞானம் எனக்களித்த நாள் முதலாய் இசையாய் தமிழாய் இருப்பவன் நீ, இசையாய் தமிழாய் இருப்பவன் நீ, எங்கும் சிவமயமாய் நிலைப்பவனே நிலைப்பவனே. இகமர சுகமர மரமதருளை வடிவு இசையாய் தமிழாய் இருப்பவன் நீ. மூன்று நிலங்களுக்கும் முடிசூடினான், மூன்று நிலங்களுக்கும் முடிசூடினான், புவனம் முழுதும் பொலிவரித்து கொடி நாட்டினான், தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான், தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான். என்றும் சோழ பரம்பரைக்கே வழிகாட்டினான், சோழ வழிகாட்டினான். தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே, தாரணிகள் தமிழ் போல நிலைவேந்து வாழ்கவே, தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. வென்றிடுவே உம்மை வென்றிடுவே, எந்த நாட்டையும் நாடத்தா வென்றிடுவே. ஆயிரம் தருவார் வீணையில் இன்னிசையே நடத்தார் நாட்டையும் நாடத்தார் வென்றிடுவே. வென்றிடவே உம்மை வென்றிடவே அந்த பைரவி துணைவன் பாதம் பணிந்து உம்மை வென்றிடவே. விண்ணகம் மண்ணகம் பன்னகம் தந்தவன் உன்னகம் என்னகம் வாழிட வைத்தவனே அந்த பைரவி துணைவன் பாதம் பணிந்து உம்மை வென்றிடவே. இது கேட்டு எதிர்தோடி வந்தான்.
பெரும் அகந்தையினால் உனது அறிவத்தையும் இதை இறைவனை புகதனை ஆரம்பிமான பெற்று எட்டு திசை முட்டமே பெற்ற வரையினால் அந்த விருவ தனித்து நினைத்து தினத்தில் கொடு கணத்தில் கொடுத்த வரத்தை வரதனை ஆரம்பிமான சண்முக பிரியன் தைரியம்மா சங்கீதத்தில் எனக்கு நிகராகம்மா. சண்முக பிரியனோ தைரியம்மா இனிய சங்கீதத்தில் எனக்கு நிகராகம்மா. நாடகம்மா தர்மா நாடகம்மா அதற்கு முறை தர்மா நாடகம்மா எதுவும் அவர்கள் அல்லாமல் ருடிடுமா. அம்சத்துணி அமைத்த மன்னவன் அனைத்து உன் வசந்தானா அனவம் ஏன் அம்சத்துணி அமைத்த மன்னவன் அனைத்து உன் வசந்தானா அனவம் ஏன் மோகன கானம் நான் மீட்டிடுவேன். அலோலையும் வேண்டும் பாட்டினிலே பாகேஸ்வரியோ பரம்பொருளோ பார்க்கடலில் துயிலும் சாரங்களோ யார் வந்தார் என்ன யாம் போதே. ஆ, ஆ, யார் வந்தார் என்ன யாம் போதே. ராகம் ஒன்றே போதும் வென்றிடுவேன், அந்த ராகம் ஒன்றே போதும் வென்றிடுவேன். கௌரி மனோகரி துணை இருப்பார், கல்யாணி மணாளன் கை கொடுப்பார், அந்த கல்யாணி மணாளன் கை கொடுப்பார். சரஸ்வதி நம் நாவில் குடியிருப்பார், சரஸ்வதி நம் நாவில் குடியிருப்பார். சத்தியமே நிலைக்கும் வென்றிடுவோம் அந்த பைரவி துணைவன் பாதம் என்று நாம் வென்றிடுவோம். விண்ணையும் மண்ணையும் பண்ணையும் தந்தவன் உன்னையும் என்னையும் பாரிட வைத்தவன் அந்த பைரவி துணைவன் பாதம் பணிந்து நாம் வென்றிடுவோம்.
நாராயண நமக.
தெய்வமே, பூவோடு சேர்ந்த நானும் மனம் பெற்றது போல் நானும் உங்களோடு சேர்ந்து மனம் பெற்றுக் கொண்டேன்.
அப்படி இல்லை,
உங்க சத்துக்கு நம்மால பாட முடியாது. ஏன்னா உங்க தொண்டை ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதம். நமக்கு ஏதோ இருக்கிறத வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் என்னையும் கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
இல்லையே, என்னைய கொண்டு போனது நீங்க தானே இருக்கணும்.
வணக்கம் தலை.
சரி சரி, யாருக்கு தலை?
தலை வணக்கம். நமக்கு தான் தலை.
என்ன தலை?
தலையை தெரியாத ஆள் நாட்டில் இருக்குமா?
தலை யாரது?
எஞ்சான் உடம்புக்கும் சிரசே பிரதானம்.
சிரேசே பிரதானம்.
அதுக்கு கண்ணு பிரதானா, அதுக்கு இமைகள் பிரதானா.
ம், சரி சரி.
அப்ப தலைதான் முக்கியம். உங்களை தலையா நினைச்சிருக்கேன்.
அப்படியா தம்பி யாரு?
ஆமா, யார் நீங்க?
உங்க பேர் என்ன?
அண்ணன் யாரு? உங்க பேர் என்ன?
யார் யாருக்கு என்ன?
யார் யார் தம்பி?
ஏன்னா உங்க அம்மா எங்க அம்மா கூட பிறந்த கூட நான் வந்துட்டு போயிருச்சு.
அப்புறம் நீங்க யாரும் ஒட்டிக்கிட்டா அப்புறம் அப்புறம் தும்பி.
ஒரு மனிதனை யோ ஒரு மனிதனை பார்க்கும்போது வாங்க தம்பி அப்படின்றது கேட்பது கூட பண்புண்ண.
ஆமா, நீங்க வயசுக்கு மூத்தரா இருக்கே, வாங்கண்ணே, என்னண்ணே எங்க இருந்து வர்றீங்க, சாப்பிடலானே அப்படின்னு கேட்கறது மரபுண்ணே.
அதனாலதான் தம்பி மேல இருக்க, அண்ணன் கீழே இருக்கா.
ஆமா இருக்குல்ல, அண்ணன் தான் கீழே மேல இருக்கணும், தம்பி தான் கீழே இருக்கணும்.
தம்பி கீழே இருக்கணுமா?
நம்ம முறை தானே.
நான் தம்பி தான் மேல இருக்காங்கிறேன்.
அது எப்படிங்க? தம்பி தாங்க கீழே இருக்கணும், அண்ணன் தாங்க மேல இருக்கணும். முறை தானுங்க, மூத்தவர் தானுங்க மேல. நீங்க எப்படி தம்பி மேல? நீங்க ஆ எங்க இருக்காரு?
அப்படியா? அப்ப அண்ணன் கீழே இருக்காரு. அண்ணா.
ஓ, நீங்க அங்க வர்றீங்க. பழனி வெளியில அண்ணன் கீழே இருக்காரு, தம்பி மேல இருக்காருன்றீங்க. ஆனா முதல்ல கும்பிடுறது யாரு? அண்ணனை தானே.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமா.
அப்புறம் ரெண்டாவது தானே தம்பியை கும்பிடுறோம். அப்ப அவர் தான் கீழே இருக்காருன்னு அர்த்தம்.
அப்படியா?
இடம் வேணா இங்க இருக்கலாம், ஸ்தானம் எங்க இருக்கு?
ஆ, அங்கேதான் இருக்கு மேல.
மேல இருக்குல்ல.
சரி, இதெல்லாம் நீர் வர காரணம்
தண்ணி நிறைய குடிச்சா வரத்தாங்க
என்ன?
நீரு.
நீ வருவதற்கு காரணம்?
நான் வர்றது காரணமா? நான் வர்றது காரணம் கிட்ட நீங்க வர்றது காரணம் என்ன?
நான் வர்றது காரணம் எங்க அப்பன்.
நான் வர்றதுக்கு காரணம் எங்க அப்பா தான். அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரனா குடும்பத்தில் குழப்பத்தை கொண்டு வந்து இருக்க.
சத்தியமாக, நிச்சயமாக.
சத்தியமா சத்தியமா அம்மா சத்தியமா
யாருக்கு பிறந்தீங்க?
எங்க அப்பா தான் பாரு, அது ஒன்றும் மாற்றமே இல்லை.
பிறந்த உண்மையிலேயே நான் எங்க அம்மாவுக்கே பிறக்கல.
ஐயய்ய, நெசமாவா? சத்தியமா?
சத்தியமா எங்க அம்மாவுக்கு பிறக்கல.
என்னங்க அம்மாவே இல்லாம எப்படிங்க பிறக்க முடியும்?
அதுதான் இல்லை நீங்க சத்தியம் பண்ணுங்க.
நான் எங்க அம்மாவும் அப்பா சேர்ந்தா பிறந்தேன் சத்தியமா. அப்படியெல்லாம் போய் சொல்ல முடியாது.
நீங்க அப்பன்ல இருந்து வந்தீங்களா அம்மால இருந்து வந்தீங்களா?
ரெண்டுக்குங்க.
ரெண்டுக்குன்னா பாதி பாதி உறுப்பா?
ஆ, எங்க அம்மா தான் பெத்துச்சு. எங்க அப்பா
அப்ப அப்ப இல்ல, அப்பன் பக்கல,
அப்பன் அப்பன் பெக்கலையா? அவர் எப்படி வைப்பாரு? அவர் ரெண்டு நாளைக்கு வெளியே ஓடினாலே சிரமமா இருக்கு, புள்ள எது வெளியே வர.
அதனால அவர் வேலை இல்ல. அப்ப அப்பனுக்கே பிறக்கல.
இல்ல
அப்பனுக்கு தாங்க பிறந்தேன்.
அப்பா அம்மாவுக்கு பிறக்கல.
என்னையா அது குழப்பமா இருக்கு? அம்மாவுக்கு தான் பிறந்தேன். அம்மாவுக்கு அப்பாவுக்கும்.
நான் ஏன் எங்க அம்மாவுக்கு பிறக்கல தெரியுமா?
ஏன்
எங்க அப்பா வலது துடையிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டவன்.
நீங்க தொடையில இருந்து வந்தீங்களா? நான் இடையில இருந்து வந்தேன். கொஞ்சம் தள்ளி பக்கம் பக்கம் தான். தொடைக்கும் தொப்புளுக்கும் தொள்ளாயிரம் கிலோமீட்டரா இருக்கு.
இதுக்கு பேரு, இதுக்கு பேரு இதுக்கு பேரு, இதுக்கு பேரு.
கண்ணு, மூக்கு, வாய், கை,
நான் வந்த உறுப்பு
காலு, தொடை.
தொடை, தொடை.
ஆமா.
நீங்க வந்த உறுப்பு
ஐயய்யா, இவர் என்ன கெட்ட வார்த்தை பேச சொல்லுவார் இருக்கு. அது சொல்லக்கூடாதுங்க. அது அது சொல்லக்கூடாது.
என்ன சொல்லப்படாது?
அது வந்து பேர் சொல்லாதது. அது வசம்.
நான் வந்த உறுப்பு தொடை, நீங்க வந்த உறுப்பு எடை.
ஆமா, அதான் எடை பக்கத்துல கொஞ்சம் தான் கிட்டத்துல.
தொடை எடை, எடைக்கு பேர் என்ன?
ம், எடை. ஐயோ, சொல்லக்கூடாதுங்க. அது வந்து இது அதுதான்
புராண கதைப்படி அதுக்கு பேர் இல்லையா?
இருக்கு.
இருக்குல்ல?
சொல்ல வைக்கணும்னா அப்புறம் ரெண்டு பேருக்கு சண்டை எடுத்து விட்டோம்னா அதுதான் சொல்லுவாங்க. முதல்ல பாருங்க, எவனாவது அவனவன திட்டாங்களா பார்த்துங்க, அதை சொல்லித்தான் திட்டாங்க. பாவம், அது என்ன ஒண்ணுச்சு இப்படியே திட்டாங்க. ஒரு நாளைக்கு அது உதவாம போக போது பாருங்க. ரொம்ப அக்குறமா இருக்கும்.
நான் ஒரு முனிவன்,
அது தெரியுது, முனிவன்னு தெரியுது.
நான் ஒரு சித்தன், நான் ஒரு ஞானி.
நான் ஒரு பித்தன், நான் ஒரு நோனி. அறுக்கு மொழியா போச்சுன்னா அப்படித்தான் வரும்.
யோனி வழியாக இந்த உலகத்தை காண்கிறார்கள்.
ஆஹ், இப்ப வந்துருச்சு. ஆமா, அதுக்கு பேர் யோனி அப்படி சொல்லலாம்.
யோனி எப்பன யோ நாலு வகை யோனி, அந்தரசம், ஒரு பேசம், சராசம், சுபேதசம்.
ஆமா, யோனியை பணையவா? பணையக்கூடாது, பணையக்கூடாது, தப்பு. ஆ, சாராயம்லாம் இங்க கிடைக்காது. அதெல்லாம் ஊர் கட்டுப்பாடு.
அப்படியா?
ஆமா.
வீணைக்கு வாணி, சொல்லுக்கு அகத்தியும், வில்லுக்கு முதலை, பாட்டுக்கு நாரதன் என்பார்கள்.
ஆ நாரதரா? சரி சரி சரி. எந்த நாரதரே?
எத்தனை நாரதர் இருக்கா?
ஒருத்தரும் தெரியாது.
ஒரே நாரதன் நான் தான்.
இந்த புராணத்துல வர உண்மை
ஆ, நாய் என்றார் நாதம், ராய் என்றார் ராகம், தாய் என்றார் தாளம், இரண்டார் லிங்காரம்.
முஞ்சாரியா கொடுமைய நெசமாவா?
சத்தியமாக ஆதாரம்.
அப்படியெல்லாம் நம்ப முடியாது. இல்லை எடுத்துனையும் கவுத்தணும்னு சொல்ல முடியாது.
யோ
நீங்க உங்க ஐடி கார்டு எடுத்து பார்ப்போம்.
என்னுடைய ஆதாரத்தை சொல்றேன்.
அதுதான் ஆதாரம்.
ஜடாமகுடம், சப்ததள கச்சை, மகதையா, இதுதான் என்னுடைய ஆதாரம்.
இந்த ஆதாரம் ஆதார் அட்டை இருக்கா? ஆதார் அட்டை இல்லைன்னா கப்பு சூட போக முடியாது. இனிமேல் போட்டு லாக் பண்ணிட்டாங்க, ஒன்றும் செய்ய முடியாது.
ஐயோ, அதெல்லாம் அங்கே இல்லையே ஐயா.
இப்போ ஓட்டர் ஐடி இருக்கா? போச்சா போச்சு, அதுவும் விளையாடுறது.
தேவலோகத்துல இல்லையப்பா.
ஸ்மார்ட் கார்டு, ரேஷன் கார்டை சுருக்கி இம்புட்டு உண்டா கொண்டு வந்திருக்கேன்.
ஏன்னா பூலோகம் புதுவிதமாகவே மாறிக்கிட்டே இருக்கு.
ஆமா சாமி, இப்ப சிவகங்கைக்கு பக்கத்துல முறையூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ஒரு வயலுக்கு கார்டு வந்திருக்கு.
ஆமா.
அட்ரஸ் எப்படி போட்டிருக்கேன்?
ம்.
கோலாலம்பூர் மலேசியா, முறையூர் சிவகங்கை மாவட்டம் போட்டு வந்திருக்கு. அவன் மண்ணெண்ணை வாங்குறதுக்கு மலேசியா போறதா சிவகங்கைக்கு போறதான்னு தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்கான். பேசாம பழைய அட்டை இருந்தாலும் அவன் பாட்டுக்கு வாங்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான். அதையும் ஒப்பிட்டு ஓட விட்டுட்டாங்க. இது திருத்தறதுக்கு ஆறு மாசம் ஆகுமா?
சரி அப்பா, நான் தேவலோகம், நமக்கு ஊர் மேலூர்.
இது எதுக்கு விவகாரம் பெரிய சமாச்சாரம்? உங்க நாட்டு உங்க நாட்டுல அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் அதை கிடையாது.
பரவாயில்ல, எங்க நாட்டுல கொள்றாங்க. இதை கொடுத்தா அதை கொண்டு வரான்றியா, அதை கொடுத்தா இதை கொண்டு வரான்றியா, ரெண்டையும் கொடுத்தோம்னா வாங்கி வச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டுக்கார ரேஷன் கார்டு தான் வாங்கிட்டு போ அப்படின்றியா. பெரிய வகுத்த இது பெரிய சாமி, என் பிள்ளைக்கு பிறப்பு சான்றிதழ் வாங்குறதுக்கு எழுத்து வீட்டுக்காரன் கையெழுத்து போடணுன்றியா.
ஏய், என் பிள்ளை எனக்கு தான் வந்து எனக்கு தெரியாதா?
ஏன்
நான் செய்யும்போது அவனை வந்து எட்டி பார்த்தேன். இல்லை, என்ன அபச்சாரமா?
சிவசிவா நாராயண அபச்சாரம் அபச்சாரம்
அவங்க பெரிய அபச்சாரமா பண்றாங்க சாமி.
விளையாட்டு பருவம்யா.
கிழட்டு பருவம்.
யோ தொட்டு பேசாதையா, நாங்களும் தேவர்கள்,
சரி, அப்ப நாங்களும் நாய்க்கிறவா நாட்டுல சாதி கலவரத்தை கொண்டு வந்து ஒரு ஆமா மானிட்டர்.
மானிடர்கள் மானிடர்கள் மானிடர்கள்.
நீங்க வந்து சிவாஸ் சிவாஸ் அது பழைய சரக்கு பீர் பீர்னு போகக்கூடாது.
ம் சிந்திப்பீர் செயல் விடுவீர்னா
அதெல்லாம் சரி.
நீங்க தான் இப்ப மனப்பிராந்தியா பேசிக்கிட்டு இருக்க.
இல்ல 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 அதெல்லாம் விட்டுட்டேன் சாமி.
தொழில் தூள் கலப்படையலாம்ல தொழில் திருலோக சஞ்சாரி.
அதெல்லாம் தூள் கலப்பினதுனா ஒரு காலம், இப்ப இல்லை.
நான் திருலோக சஞ்சாரிப்பா.
திரும்ப கஞ்சா வியாபாரியா
ஆமா பொட்டணம் போறியா? திருலோக சஞ்சாரிங்க போடணும்.
மொத்த வியாபாரி போல இருக்குன்னு நினைச்சேன். அப்ப நீங்க உண்மையான நாரதர்.
நாரதர்.
சந்தோஷம் சாமி.
ம்
நீங்க அந்த அவர் தானே அந்த புராணங்கள்ல வர்றது கதையில எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ அவரே தான்.
எங்க கிளவி சொன்னா அவங்கள பத்தி உங்களை போட்டிருக்காங்க நம்மள புராணங்கள்ல வரி வரியா போட்டிருக்காங்களாம்.
யோ ஆமா
உலகத்திலேயே மாபெரும் குடும்பமான சிவபெருமான குடும்பத்துல ஒரு பழத்தை கொண்டு போய் கொடுத்து அங்க சண்டையில தொட்டுக்கல அண்ணன் தம்பிக்கு.
ஆ ஆமா
அப்ப அவன் சின்ன பையன் ஊரை சுத்துறேன் ஊரை சுத்துறேன்னு ரயில் ஏறி கிளம்பியிருக்கேன்.
ஆமா.
அவன்
எதுக்கா நல்ல வேலை ஐயா.
இது மயில மயில கொஞ்சம் ஒரு ஒரு எழுத்து மாறிக்கிடுச்சு. அப்புறம் அவன் பெரிய பையன் அவன் ஆத்தாவை அப்படின்னு ஒரு ரவுண்ட் அடிச்சு பழத்தை வாங்கிட்டான்.
ரயில் ஏறி போன. ஆமா.
அப்ப பாத்திருக்கேன் சின்ன பையன் கோவம் வாங்கிட்டான்.
ம்
பிராடுக்கார ஃபேமிலி இவங்களோட நம்ம இருக்கக்கூடாது, நம்ம அங்கே போட சொல்லிட்டு அண்ணன் பழத்தை தள்ளிட்டாங்க. நீ சங்காத்த வேணும், நான் முட்டையை போட்டேன், கொட்டையை கட்டினா, பட்டையை தீட்டினா, கதையை கட்டினா, ஆண்டியா போய் பள்ளியில் நின்றுக்கிட்டானே, அந்த குடும்பத்தையே அக்குச்சுக்காக்கி முடியலையா? அது நல்லதா?
அந்த ஒரே ஒரு பலம், அந்த ஒரு பலத்திற்காகத்தான் பழம் நீ, பழம் நீ, ஞான பழமே நீ, நீயே ஒரு பலம், உனக்கு ஒரு பலம் தேவையா என்று பார்த்தால் திரு ஆவினன்குடி புதினி அப்படிங்கிற ஒரு இடம் உருவானது காரணம் என்ன?
ஓ
இடும்பனுக்கு முக்தி கொடுக்க வேணும், ஐவருக்கு முக்தி அளிக்க வேண்டும் என்பதற்காக அன்று சென்றார் என்னுடைய தமிழ் கடவுள் முருகன். ஏன் திரு ஆமா, அவர் போல எனக்கு இடம் உருவாயிருக்குமா?
ஓ அது நல்லதுக்கு தான். உண்மை உண்மை உண்மை.
ஒரே ஒரு பலத்தை கொண்டு போன காரணத்தினால்தான்.
எவ்வளவு பெரிய வேலை பார்த்துருக்கீங்க உங்கட்டோண்டு பழத்தை வச்சுக்கிட்டு.
ம் யோ
இல்ல உங்கட்டோண்டு பழத்தை வச்சுக்கிட்டு எப்படி வேலை பார்த்துருக்கீங்க பாருங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன் சாமி இந்த கடலுக்கு அந்த பக்கம் ஒரு நகரம் இருக்குல்ல, இந்த இப்ப கூட மீன் பிடிக்கிறவங்க எல்லாம் சுட்டு சுட்டு போறாங்கல்ல, நினைச்சா வயிற்றுச்சலா இருக்கியா?
ம் ஆமா, அதான் இலங்கை. ஆமா.
வானும் நீரும் கடலும் நெருப்பும் பொதுவில் இருக்குதுன்னா கடல் தனியே பொதுவு தானே.
ம்
இவன் அப்படி எல்லாம் தாண்டி வந்தா சொல்றேன் அண்ணன்னு.
ஆமா, இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் எங்க போதாலும் பிடிச்சிட்டேன்.
பாருங்க சாமி, கடலுக்குள்ள என்ன சுண்ணாம்பு போடா போட்டிருக்காங்க, ஏன்னா வகுத்தறிச்சல் இல்லையா?
ம் ம்
நான் இறங்கினா வேற மாதிரி ஆக்கிறேன், சுட்டு போடுவாங்கன்னு தான் போறதில்ல.
என்ன
நான் வேற ஒண்ணும் இல்ல. நம்மகிட்ட துப்பாக்கி இருக்கு, அது தண்ணி துப்பாக்கியா இருக்குன்றாங்க. தண்ணி வேற இல்லை, பெரிய வகுத்தறிச்சலா இருக்கு.
அப்படியே இருக்கட்டும், இருந்ததெல்லாம் போதும், வேலை இல்லை.
போட்டு போதும், இன்னும் அதுக்கு வேலை இல்லை, ஓய்வு கொடுத்தாச்சு.
ஆமா.
அந்த இலங்கையை ஒருத்தன் ஆண்டானே, அவன் பேர் கூட நல்ல பேருங்க.
ஆ வந்தாயா சாமகானம் பாடினானே.
ஆமா, சாமான கணவன் பண்ணவங்க.
அமைச்சரோ தன்னுடைய நரம்பையும் எடுத்து யாழாக மீட்டி ராவணீஸ்வரன்.
ராவணே ராவணே அவனுக்கு தலை எத்துறங்க.
பத்து தலை.
அம்மாடி வா, பத்து தலைன்னா கை வந்து ஒரு தலைக்கு ரெண்டுன்னா பத்து ரெண்டு இருபது வருமா?
ஆமா.
இருபது கை பத்து தலை. அப்ப அந்த இது காலு காலு ரெண்டு தான்.
வேற மாதிரில கதை தோணுது.
அப்படின்னா டவுசர் தைக்க முடியாது கன்றாவி, பெரிய தொந்தரவு. இப்ப அவங்க அம்மா நல்லா இருக்கா சாமி?
நாராயண நல்லா இருக்கு.
ஆச்சரியம், அவங்க அம்மா நல்லா இருக்குன்னா தெய்வத்தை கும்பிட்டுக்கணும்.
ம்
இன்னைக்கு எங்க நாட்டுல ஒரு தலையோட புள்ள பிறக்குது, அதையே ஆபரேஷன் பண்ணி தான் எடுத்தாங்க.
ஆமா.
பத்து தலைங்கும் போது ஆத்தால சின்ன அவனமா கிழிச்சிருப்பாங்க.
அதெல்லாம் தவ வலிமையா பெற்றதப்பா.
ஓ ஓ ஓ அப்படியா?
வெட்டி வெட்டி போட வந்துகிட்டே இருந்தது.
நான் கூட இந்த கிராஸ்ல வந்திருப்பானு நினைச்சேன்.
யோ யோ யோ
சரி சரி சரி, நல்ல விஷயம் தான் சாமி.
நல்ல விஷயம் தான்.
ஒரு எப்படி உங்கள்கிட்ட கேட்கறதுன்னு கூச்சமா இருக்கு.
என்ன கேளுங்க கேளுங்க.
ஒரு விஷயம் கேட்கட்டா? அவன் ஒன்பதை குப்புற போட்டு ஏறினான், உண்மைதானே?
ம் ஒன்பது.
ராவணன் உண்மைதானே?
ஆமா, கிரகங்களை.
ஆ, அப்ப நீங்க போய் பக்கத்துல நின்று அடே ராவணா ஒண்ணு மட்டும் மல்லாக்க போட்டு ஏறா அப்படின்னு சொன்னீங்களாமே, யார ஏன் அப்படி சொன்னீங்க?
ம் அதைத்தான் சனீஸ்வரன். ஏன்னா சாதாரண விஷயமா நவக்கிரகங்களையோ படுக்க போட்டு எல்லாரும் முப்பற போறா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தனை பூரா மிதித்து தன்னுடைய சிம்மாசனத்துக்கு அமரனா எப்பேற்பட்ட ஆளா இருக்க முடியும் ராவணேஸ்வரன்.
ஆ சேட்டை அவனுக்கு
அப்ப அவனுக்கு அவனுடைய சேட்டை அழிக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
யாருடைய பார்வை வேணும்?
சனி பகவான்.
சனி பகவான். அதான் பார்த்தேன், எல்லாருமே குப்புறவே படுத்திருக்காங்களே, இதுல ஒருவன் மட்டும் இருக்காம தான் சனீஸ்வரன். இவன் மட்டும் திரும்பி மல்லாக்க படுக்க சொல்லி அவன் மீது ஏறி செல் என்று சொன்னேன்.
ஓ
இவரும் பார்த்தாரு. உடனே ஒருத்தனா கால் வச்சு மிதிச்சு போயிட்டே இருக்காரு. இவன் எவ்வளவு குப்புற கடந்தான். ஆனா சனீஸ்வரன் மட்டும் கண்ணா முடியோடி அப்படியே இருக்காரு. நெஞ்சிலே ஏறி காலை வைத்தார் ராவணேஸ்வரன்.
ஓ
அப்படி விழித்து பார்த்தார். பார்த்த உடனேயே அவனுக்கு அழிவுங்கிறது அங்கே உண்டானது.
எனக்கு குழப்பம் என்னன்னா, எல்லா கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதத்துல பலம்.
என்ன பலம் பார்வை.
சனிக்கு பார்வையில தான். இப்ப முதல்ல குப்புற போட்டு ஏறுறான், அப்ப முதுகுல ஏறுறான், பார்வை கீழே போயிடுச்சு.
ம் என்ன ம் ஆமா ஆமா பார்த்த
இப்ப பெரட்டிட்டான், இப்ப நெஞ்சில அப்படி ஏறுறான், நிமிந்து பாக்குறேன் சனி. எதை பார்த்தேன்?
முகத்தை தாயா.
அப்படித்தான் எல்லாரும் நினைக்கிறீங்க.
ம்
நான் இதுல பெரிய சந்தேகம் வந்ததான், நானே மல்லாக்கா படுத்துக்கிட்டு ஒருத்தர் நெஞ்சில ஏறி மிதிறாங்க.
ம் ம்
அப்பத்தான் அந்த லுக்கு எங்க விழுகுதுன்னு தெரியும். வேற அப்படி நெஞ்சில ஏறி அப்படி காலை அப்படி வைக்கிறான்ல, இந்த முழங்காலும் முகத்தை மறைச்சிருச்சு.
பார்த்தால
நிமிந்து பாக்குறேன், பார்வை டைரக்டா இங்கேதான் விழுது. இங்க விழுந்ததுனாலதான் சீதை மேல நோக்கப்பட்டேன், சீதையை தூக்குனா அதனாலதான் இலங்கை அழிஞ்சது.
ராமாயணத்தை எழுத காரணமாக இருந்தவனே நாரத நாதன எனக்கு தெரியாதா?
கம்பருக்கே இந்த மேட்டர் தெரியல, அதனால சரி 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 இருக்கட்டும் சாமி, நல்ல விஷயம் தான்.
ஐயோ. ம்
ஒரு சந்தேகம் உங்களை கேட்கலாமா?
கேளுங்க.
இப்ப நீங்க யாரு? தெய்வ பிறவி.
ஆமா, மானிட பிறவி மனுஷன்.
நாங்க மனுஷ பயில. நாங்க செஞ்ச பாவத்தை தீர்க்கணும்னா என்ன செய்யணும்?
அதுதான் ஆலயம் தொழுவது சாலவும் அன்றென.
கோயில் உலமா போகணும். சாலம். இப்ப நாங்க ஐயப்பன் போறோம் இல்லையா?
கோவிலுக்கு சென்று ஒரு மண்டலம் விரதம் இருக்கணும்.
ஆ, அப்ப ஐயப்பன் கோயிலுக்கு நாங்க போறோம்.
ம் ஆமா.
ஆம்பளையால் தான் போவோம், பொம்பளையால் வரமாட்டாங்க.
ம் ஆமா
சின்ன பிள்ளைய வரலாம், வயசானவங்க வரலாம். ஆனா பழனியாண்டவன் கோயிலுக்கு ஆம்பளை பொம்பளை அம்பட்டும் கட்டி ஏறி பாத யாத்திரையா போகுது.
ஆமா.
பாத யாத்திரை எங்க? பாத யாத்திரை தான்.
ஏன் எப்
வரையில பஸ்ல தானே வராங்க. இன்னும் சில பேர் போகையிலேயே ஒட்டஞ்சத்திரத்திலேயே பஸ் ஏறுறான் சாமி.
ஆ ஆ
இன்னொரு குரூப் இருக்கேன், ஊர்ல இருநூறு பேர் மொத்தமா கிளம்புவான்.
ஆ
ரேடியோ கிடியா கட்டி அரோக்கரா அரோக்கரா அரோக்கரான்னு போவேன்.
ஆ
முன்னாடி சமைக்கிறதுக்கு ஒரு குரூப் போயிட்டே இருப்பேன்.
ஆஹா.
அவன் எந்தெந்த ஊர்ல சமைக்கிறான்னு பார்த்து டவுன் பஸ் ஏறி அங்கங்க இறங்கிடுவான். இறங்கிட்டு நடந்து வர்றவங்களை கேட்பேன், என்ன இவ்வளவு லேட்டா வர்றியா அப்படின்னா. எனக்கு இதுல குழப்பம் என்னன்னா, ஐயப்பன் கோயிலுக்குன்னு மாலை போடும்போது இந்த மாதிரி ஐயப்பன் டாலர் வச்சு போடுவோம்.
ம் ஆமா.
பழனியாண்டன் கோயிலுக்கு போனா முருகன் டாலர், அம்பாளுக்குன்னா அம்பாள் படம், இதான இயற்கை.
ம் ஆமா வரோம். ஆமா இருக்கு.
ஆனால் ரெண்டே ரெண்டு சாமி படத்தை பொம்பளையாளுக குறிப்பா நெஞ்சில போட மாட்டாங்க, பிள்ளையாரையும் ஆஞ்சநேயரையும்.
ம் ஆமா ஆமா.
இதுக்கு என்ன காரணம்?
காரணம் இருக்குல்ல. காரணம் இல்லாமல் தோரணம் கட்டுவது கிடையாது.
முடியாதுல்ல, வராத வராது.
காரணம் இல்லாமல் நாரதம் வருவது கிடையாது. ஆஹ் நீங்க சொன்னது மாதிரி, நீங்க சொல்றது போல ஐயப்பனா அதனால ஐயப்பனுடைய படம் இருக்கணும்.
ஆமா,
அதே நேரத்துல சக்தியா இருந்தாலும் சக்தியுடைய படம் இருக்கணும்.
சக்தி படம்.
இல்ல விநாயகர் அந்த படம் இருக்கணும். ஆனால் குறிப்பாக பெண்கள்
பெண்கள் மாத்திரம் விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் போட மாட்டாங்க
காரணம் இருக்கு. ஏன்னா விநாயகருக்கு கல்யாணம் இருக்கா?
அப்படின்னு ஒரு கதை சொல்லுது.
அது சொல்லுது சித்தி புத்தி பல போய் அப்புறம் பார்க்க போனா பதிமூணு ஆஹ் இருக்கு அப்படின்னு ஒரு காரணம் இருக்கு.
ஆமா, வல்லவ இன்னும் பதிமூணு கொண்டாட்டி இருக்கு இல்லையா? ஆனா பிரம்மச்சாரின்னு ஒரு கதை சொல்லுது.
ஆனால் ஆனால் பிரம்மச்சாரி தாயை போல பெண் வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு குளத்தங்கரில் அரச மரத்திற்கு அப்படியே அமர்ந்திருக்கார்.
ஆமா
அப்படி பிரம்மச்சாரி ஒரு கதை சொல்றது சுத்தமான பிரம்மச்சாரி, திருமணமே ஆகல அப்படின்னு.
ஆமா, ஆ
அவர் பிரம்மச்சாரி என்பது ஒரு காரணம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் எடுத்துக்கோங்க. ஆஞ்சநேயருக்கு கல்யாணம் இருக்கா?
இல்ல, அவரு நைஷ்டிக பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரி, சிரஞ்சீவி பட்டம் பெற்றவர். அப்பேற்பட்ட சிறப்பான ரெண்டு பேருமே பிரம்மச்சாரி. இந்த பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடியவர்கள் பெண்கள் அணியக்கூடாது என்பதற்காகத்தான். அதாவது நீங்க சொல்ற மாதிரி விநாயகருடைய படமும் அதாவது ஆஞ்சநேயருடைய படமும் அங்கே அணிவது கிடையாது.
ஆஞ்சநேயர்.
ஏன்னா ரெண்டு பேருமே பிரம்மச்சாரி ஆச்சே. இவர் தாயை போல பெண்கள் அமர்ந்திருக்காரு, இவர் சுத்தமாக பெண்களே வேண்டாம் இருக்காரு.
இது அது ஒரு வகையில நியாயமான கருத்து.
ம்
இதுக்கு வேறொரு கருத்து எனக்கு தெரிந்தால் நான் சொல்லலாமா?
சொல்லலாமே.
கருத்து பரிமாற்றம் தானே
ஆமா ஆமா ஆமா. அதாகப்பட்டது
சொல்லிடுவேன். பிள்ளையாருடைய படத்தை பெண்கள் ஏன் நெஞ்சிலே போடுவதில்லை என்றால், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி உலகெங்கும் பரவியது.
என்ன செய்தி?
பிள்ளையார் பால் குடிக்கிறார், பிள்ளையார் பால் குடிக்கிறார்னு எங்க பார்த்தாலும் பொம்பளையாள குண்டாச்சட்டில பாலை தூக்கிட்டு கோயில் கோயிலா தெரிஞ்சு பார்த்திருப்பீங்க.
ஓ ஆமா.
அதை மையமாக கொண்டுதான் அவர் படத்தை நெஞ்சில் போடுவதில்லை.
காரணம்
கல்லு பிள்ளையாரே அங்க வைக்கிற பாலை பூரா குடிக்கும்போது இங்கனக்குள்ளேயே போட்டான். இருக்கிற மொத்த பாலையும் குடிச்சு விட்டா பிள்ளைக்கு பால்லாம் போயிருமே. அவர் பாட்டுக்கு தும்பிக்கி தூக்கி ஓசை உனக்கா நான் போச்சு சப்புன்னு வாத்தி போகும். பிள்ளை சவள பிள்ளையா போயிருமே. அதுக்காகத்தான்
என்ன காரணம்?
இதுதான் காரணம். ஆனா ஆஞ்சநேயர் வந்து ராமாயணம், ராமாயண கதை.
ஆஞ்ச ஆ
ராமாயணத்திலே ராம ராவண யுத்தத்திலே இந்திரஜித்தாகப்பட்டவன் போட்ட பானத்திலே ராமனுடைய படைகள் எல்லாம் மூர்ச்சையாயிருச்சு.
கட்டுண்டு கிடந்தார்கள்.
அப்ப அவங்களை உயிர் எழுப்பணும்னா ஜாம்பவான் சொல்றான், சஞ்சீவி மூலிகை வரணுங்கிறான்.
செஞ்சு போய் கொண்டு வாடா.
யாரை கொண்டு வர சொல்றாங்க? ஆஞ்சநேயன்.
ஆஞ்சநேயரை அனுப்பினார்.
அப்ப ஆஞ்சநேயன் போறான், மலையில நின்று இப்படி பாக்குறான்,
ஒரே மின்னலாக தெரிந்தது, எதை புடுங்குவது என்பது தெரியவில்லை.
எது சஞ்சீவி மூலிகைன்னு தெரியல. அங்க என்ன போர்டா ஓட்டுருக்காங்க, இது கருவேப்பிள்ளை, இது கொத்தமல்லி, இது தொடர்ச்சி வேறு, இது புல வளைக்கிழங்கு, இது வரைக்கும் முடிக்காய், அதென்ன தமிழ் மருந்து கடையா?
ஆ ம்
ஏன் குழப்பம்? எப்படியும் இந்த மலைக்குள்ளே தானே இருக்கும்.
இருக்க வேண்டும் என்பதற்காக.
தூக்குறா மலைய, வண்டியை போட்டு அடியில கையை கொடுத்தான், கபார்னு பேத்து ஏபிடி பார்சல் சர்வீஸ் மாதிரி ஜாயின் வர்றேன் பாருங்க.
ஆ
வந்து செடியை பிடிக்க புழைச்சிட்டாங்க.
சரி.
அதனால தான் அவர் படத்தை போடுவதில்லை.
ஏன்?
மலையவே தூக்குனவன்
சரி.
யோசிச்சு பாருங்க, அத்தந்தண்டி மலையவே தூக்குனவன் இங்கனக்குள்ளேயே போட்டோம்னா அவன் பாட்டுக்கு ரெண்டு கையும் கொடுத்து கபார்னு பேத்துக்கிட்டு ராம் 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 ராம்னு கிளம்பிட்டான்னா காலையில புருஷன் பிள்ளைக்கு பதில் சொல்லணும் ஐயா.
ம் ம் யோ
கேட்பானே காலையில நோலி மகளே ராத்திரி இருந்து சிப்பங்கடி காணா அப்படின்னா நான் குடும்பம் கிட்ட போயிடாதா? அதனால தான் அவர்
அறிவா பேசுகிறீர்கள், என்ன சாப்பிடுறீர்கள்?
நான் சாப்பிடுவதே இல்லை சுவாமி. இதெல்லாம் அடியன் கழிப்பறையிலே அமர்ந்திருக்கும் போது ஏற்பட்ட சிந்தனை. மிக்க சந்தோஷம்.
சரி, சந்தோஷம். தாங்களை சந்தித்தது மகிழ்ச்சி.
என்ன யாருன்னு தெரிகிறதா?
தாங்களுடைய நாமோதயம் வீரத்தேவன்.
வீரத்தேவன்.
ஆனா இன்னைக்கு தாயா வீரத்தேவனாலும் வீரத்தேவன். சரி, உள்ளே
சத்தம் கேட்டுச்சா? ஐயோலி மகன் எவ்வளவு படிச்சு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான்.
ஏன்
பின்னாடி பணமட்டை கிடக்குதுலே நின்றுகிட்டு அடிக்காதுன்னு சொல்றேன். சட்ட சட்ட சடன்னு அடிச்சு அப்படித்தான் கேட்கும். அதில் விழுந்து போகும்போது சோன்னு போகும். அந்த சத்தம் உங்க காது வரைக்கும் வந்திருப்பாரு.
உள்ளே இருப்பது பெண்பாள், வெளியே நிற்பது ஆண்பாள்.
ஆமா, கண்ணுக்குட்டி போட்டா வரும் சீம்பால்.
சரி, ரெண்டு பெண்கள், ஒருவருக்கு இருவரும் இருக்கிறார்.
ஆமா இருக்கிறாரு, வெளியே இருக்கிறேன்.
தாங்கள் எப்படி இருக்கின்றது?
போகுது ஒரு மாதிரியா திருத்திரியா போகுது. என்ன
யோ, காவல் எப்படியா இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு.
சிறப்பா. அந்த உள்ள இரண்டு பெண்கள், நாம வள்ளி வள்ளி நாக்க மடிச்சு போடுங்கோ.
ஆமா, வள்ளி, அது என் தங்கை வள்ளி. பழக்கம் இல்லை. நீங்க ஒரு தடவை சொல்லி கொடுத்தீங்கன்னா
வள்ளி கசடத பர நேந்தங்க மன எரள வேல வேல
ஏறல வேலை வேணாம், ஏறல வேலை வள்ளி வள்ளி
வள்ளி துணி நாக்க மடிச்சு போடியா.
வள்ளி வள்ளி.
வள்ளி சரி, அந்த வள்ளியை நான் வள்ளிக்கு முன்பதாக கிள்ளி அந்த பெண்மகளை, சரி சரி, அந்த பிள்ளை அந்த பிள்ளை அழைத்து
அதான் யாழு. எதுக்கு?
நான் ஒரு முறை
ஆ ஆ ஆ சரி சரி, அதனால என்ன இருக்குது? எவ்வளவு கொடுப்பீங்க?
எதற்கு
நம்ம சும்மா கொடுப்பாங்க. நாங்க நல்லா போட்டு தீனி போட்டு வளர்த்து வச்சிருப்போமா, அவர் சும்மா ஓசல் பண்ணிட்டு போவாராம். இரநூறுவா கொடுங்க. இப்ப அதுக்கும் குறைச்சா இருக்கு. ஒரு குவார்டரே நூத்தி அஞ்சு ரூபாய்க்கு இருக்குது. என்ன சாமி,
நான் என்ன செய்வேன்? அந்த பெண்மகளை ஆசீர்வாதம் செய்ய வேண்டுமே.
வேறொன்றும் உள்குத்து இல்லையே.
நாராயணா அபச்சாரம் சிவசிவா நாராயணா
சரி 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 சரி, அவரெல்லாம் வேணாம், நீங்க ஒரு ஆள் செஞ்சா போதும். அதுக்கு தான் இரநூறு. இன்னொரு ஆள் கூட வந்தா இன்னொரு நானூறு. கூப்பிடட்டுமா?
முருகா.
ஏன் உள்ள கருப்பாய் வெளியே வந்து படுதாய்? உள்ளே படுத்து கிடக்கல, வெளியே வந்து படுக்க சொல்லுவா. வா வா வா.
சின்னஞ்சிறு கிளியே சித்திரப்பு வெளியே, சின்னஞ்சிறு கிளியே சித்திரப்பு வெளியே, உன்னை எண்ணி நானும் உள்ளம் தடுமாறும் வேதனை.
தானடா வேடிக்கை பாரடா சின்னஞ்சிறு
கிளியே சித்திர பூவிலியே உன்னை எண்ணினாலும் உள்ளம் தடுமாறும் வேதனை ஏனடா வேடிக்கை நானடா சின்னஞ்சிறு கிளியே.
சுகமோ நினைத்தேன் சுயவரம் தேடி சுழவே தவிக்கும் துயரங்கள் கோடி. சுகமோ நினைத்தேன் சுயவரம் தேடி சுழவே தவிக்கும் துயரங்கள் கோடி. மழை நீர் மேகம் விழிகளில் மேவும் இந்த நிலை மாறுமோ அன்பு வழி சேருமோ? கண்கலங்கி பாடும் எனது பாடல் உனக்கு வேதமோ? வாழ்ந்தது போதுமடா வாழ்.
சின்னஞ்சிறு கிளியே சித்திர பூவிலியே நானும் உள்ளம் தடுமாறும் வேதனை ஏனடா வேடிக்கை நானடா சின்னஞ்சிறு கிளியே.
பெத்த மனசு சுத்தத்தில சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்தில பித்தமடா. தெய்வம் அந்த தாய்க்கு ஈடில்லடா, தாயோட சாமிக்கு ஈடில்லடா. வெறுங்கைய வீசி கொண்டு விறகுத்த வந்து வந்து இரவா பகலா எனக்கென உழைச்சதும் சருகு பொறுக்கி வந்து சாதம் வடிச்சு தந்து பசியே தெரியா மகளா வளர்த்ததும் எத்தனை தாயிங்க நம்ம தமிழ்நாட்டிலே. என் தாய் அவளை போல் யாரும் இல்ல உலகிலே. தியாகி யாரு தியாகி யாரும் இல்ல போடா. தாயின் கால வணங்கி கும்பிட்டு வாடா. அவதான் கோவில் அவதான் தெய்வம். அழைத்தது காரணம் என்ன?
அப்படி குத்தணும் நறுக்குன்னு அப்படி முடிக்கணும்.
என்ன குத்து?
சரி, யார் வந்திருக்கா பாத்தியா? பிரம்மச்சாரி, பயப்படாதீங்க, கிடைக்காது. ஆமா,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? இந்த பொம்பளைங்க காசைப்பட்டு தடுக்கி விழலாமா?
அண்ணா அண்ணா ஏறி ஏறி.
அச்ச மடம் நான மறந்தாச்சா காட்டோட காட்டாக போயா. அச்ச மடம் நான மறந்தாச்சா காட்டோட காட்டாக போயாச்சா. வேணாமா சாமி வேணாமா
வேணாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? வணக்கத்தாமி ஆடி பாடி வரவேற்பதுக்குள்ள பண்பு
இருநூறு இருநூறு இருநூறு.
என்ன?
துள்ளி துள்ளி போகும் பெண்ணே, சொல்லிக் கொண்டு போனால் என்ன?
ஆமா ராஜா.
கன்னி உந்தன் பேர் என்ன? வெள்ளி கொலுசு போகும் திசையில் பாவி
மனம் போனதென்ன?
துள்ளி துள்ளி போகும் பெண்ணே, சொல்லிக் கொண்டு போனால் என்ன? கன்னி உந்தன் பேர் என்ன? வெள்ளி கொலுசு போகும் திசையில் பாவி நெஞ்சு போனதென்ன? துள்ளி துள்ளி போகும் பெண்ணே.